அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம் ஸ்ரீ லலிதாம்பை யூடியூப் சேனல் நேர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய முதல்கண் வணக்கங்களும் மரியாதைகளும் இந்த பதிவு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷத்தை பற்றியது ஏற்கனவே நம்ம பிரதோஷத்தை பற்றி நிறைய பதிவுகள் போட்டிருந்தாலும் இந்த வந்து ஒரு சின்னதாக ஒரு எளிமையாக புரிகிற அளவுக்கு இந்த பதிவுகள் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் பிரதோஷம் பிர அப்படின்னா விசேஷமான தோஷம்னால் உங்களுக்கு எல்லாம் தெரியும் பிரதோஷம் அப்படின்னா விசேஷமான தோஷங்கள் என்ன விசேஷமான தோஷங்கள் அப்படின்னா எல்லா வகையான தோஷம் நாகதோஷம் செவ்வாதோஷம் கலஸ்தர தோஷம் பூர்வ புண்ணிய தோஷம் எல்லா வகையான தோஷத்தின் இருக்கிறவங்களும் வந்து இந்த பிரதோஸ்தனை அன்னைக்கு வந்து சிவபெருமானை வழிபடுறது வந்து மிக சிறப்பு இந்த பிரதோஸ்தனோட வரலாறு அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும் இருந்தாலும் நான் கொஞ்சம் சின்னதாக உங்களுக்கு சொல்லிடுறேன் ஒரு டைம் வந்து பார்க்கடலை வந்து தேவர்கள் கடையும் பொழுது அதிலிருந்து விஷம் வெளிவருது அந்த விஷம் வந்து தேவர்களை துரத்துது அப்போ அவங்க எம்பெருமானை சிவபெருமானை நோக்கி ஓடுறாங்க ஓடும்பொழுது அந்த விஷம் அவங்கள வந்து கைலாயத்துக்குள்ளே போக விடாமல் தடுத்து அந்த பக்கமும் இந்த பக்கமும் அவங்கள அளக்கழிக்குது அந்த விஷத்தை ஏமாற்றிட்டு தேவர்களை உள்ளே போய் சிவபெருமானுக்கிட்ட வந்து இந்த மாதிரி நாங்கள் பார்க்கடலை கடைஞ்சோம் எங்களை விஷம் துரத்துது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்போ சுந்தரரை அனுப்பி அந்த விஷத்தை கொண்டுட்டு வர சொல்லி சிவபெருமான் வந்து அந்த விஷத்தை அருந்துறாரு அருந்திட்டு அவரோட கண்டத்திலே அவர் வந்து அந்த விஷத்தை நிறுத்துறதுனால தான் அவர் நீலகண்டன் பேர் பேர் வாங்கினார் அதுக்கப்புறம் தேவர்கள் வந்து மறுபடியும் போய் பார்க்கடலுக்கு போய் அமிர்தத்தை கடைஞ்சி மறுபடியும் அவங்க எடுத்து அந்த அமிர்தத்தை சாப்பிட்டு சாகா நல்ல தேதமும் பெற்றாருங்க அப்படின்றது எல்லாம் தெரியும் அவங்க வந்து அந்த மாதிரி அமிர்தத்தை அமைஞ்சு ரொம்ப குதூகலத்தில் இருந்ததுக்கு அப்புறம் தான் ஐயோ நம்ம எம்பெருமானம் மறந்துட்டோமே அப்படின்னு மறுபடியும் அவங்களுக்கு நினைவுகள் வருது மறுபடியும் அந்த சிவபெருமான்ட மன்னிப்பு கேட்கறதுக்காக தாங்கள் செய்த நன்றி நன்றி விஸ்வாசத்தை மறந்து தாங்கள் செய்த பாவ பாவத்தை வந்து போக்கிக் கொள்ளணும் சிவபெருமானையும் மறந்துட்டோமே அவர் தானே அந்த விஷத்தை அறிந்து நமக்கு வந்து அமிர்தம் கிடைக்க வழிவகை செய்தவர் அப்படின்ட்டு மறுபடியும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எல்லா தேவர்களும் போய் எம்பெருமான்கிட்ட போய் அவங்க கொண்டுட்டு போகிறாங்க சில அபிஷேக பொருட்கள்லாம் நிறைய அபிஷேக பொருட்கள்லாம் கொண்டுட்டு போய் நந்தி எம்பெருமானுக்கிட்ட வந்து அனுமதி வாங்கி உள்ளே போய் பெ பெருமானுக்கு வந்து அபிஷேகம் செய்து அபிஷேகம் செய்து தன்னுடைய பாவத்தையும் தன்னுடைய நாங்கள் செய்த பாவத்தை மன்னிச்சிடணும்னு சொல்லி சிவபெருமானுக்கிட்ட வேண்டி வேண்டி அவங்க மேற்கொண்டது தான் இந்த பிரதோஷமாக நாம் இருக்கோம் அப்போ நாம் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கள் போகணும் நாம் செய்த நன்றி உணர்வுகள் நாம் ஒரு சருக்கு செஞ்ச பாவம் அதில் இல்லாமல் சிவா தோஷம் நாகதோஷம் பூர்வ தோஷம் என்ன வகையான தோஷங்களாக இருந்தாலும் இந்த பிரதோஷத்தை அன்னைக்கு நீங்கள் போய் சிவபெருமானை வந்து வழிபடுறது வந்து உங்களை மற்ற வகையான தோஷத்தில் இருந்து எல்லா வகையான தோஷத்திலிருந்தும் அது வந்து விடுதலை பெற செய்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுக்கும் இந்த பிரதோஷத்தின் அன்னைக்கு வந்து நீங்கள் பெருமானை போய் வணங்கும் பொழுது உங்களுடைய குழந்தைகளும் உங்களோட தொழில் முன்னேற்றத்துக்கும் குடும்ப முன்னேற்ற உங்களுடைய தோஷத்தினுடைய அடிப்படைகளுக்குமாகவும் நீங்கள் வேண்டிக்கிறது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது வந்து நிறைய வகையான பிரதோஷங்கள் இருக்கு அதில் வந்து பார்த்திங்கன்னா நித்திய பிரதோஷம் மாத பிரதோஷம் பச்சை பிரதோஷம் மகா பிரதோஷம் பிரலய பிரதோஷம் அப்புடின்னு நிறைய வகையான பிரதோஷங்கள் இருக்குது நித்திய பிரதோஷம் அப்படிங்கிறது நித்தியம் டெய் டெய்லியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் நாலரை டு ஆறுக்குள்ளே வரக்கூடியது வந்து நித்திய பிரதோஷம் பிரதோஷம் வந்து மாதந்தோறும் வரக்கூடிய பிரதோஷம் பச்ச பிரதோஷம் அப்படிங்கிறது தான் இந்த கிருஷ்ணபட்சம் சுக்லபட்சம் சொல்கிறேன் தெரியுங்களா சுக்லபட்சம் அப்படின்னா தேய்பிரை பிரதோ அதாவது வளர்பிரை பிரதோஷம் கிருஷ்ணபட்சம் அப்படிங்கிறது வந்து தேய்பிரை பிரதோஷம் அதே மாதிரி மாத பிரதோஷம்னு சொல்லிவிட்டேன் அதே மகா பிரதோஷம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகள் தோறும் வரக்கூடியது வந்து மகா பிரதோஷம் பிரளய பிரதோஷம் அப்படின்னா பிரளைய காலத்தில் வரக்கூடியது வந்து பிரளய பிரதோஷம் இந்த வகையான நிறைய வகையான தோ பிரதோஷங்கள் இருக்குது இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த வகையான பிரதோஷமாக இருந்தாலும் உங்களுடைய ஷாபங்களோ உங்களுடைய பாவங்களோ தீர உங்களுடைய குடும்ப நலம் மேற்கொள்ள நீங்கள் வந்து சிவபெருமானை வேண்டிக்கிட்டு நீங்கள் போய் பிரதோஷ நேரத்தில் வந்து அவரை வணங்குறது வந்து ரொம்ப சிறப்பு பிரதோஷம் இருக்கும் பொழுது உங்களால் விரதம் இருக்க முடிஞ்சவங்க வந்து சாயந்தரம் வந்து பிரதோஷ நேரம் முடிகிற வரைக்கும் விரதம் இருந்து கோயிலில் கொடுக்கக்கூடிய அபிஷேகப் பொருள்கள் மூலியமாக கிடைக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு தன்னுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்துக்கலாம் அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு வந்து ச ஒரு விளக்கை போட்டுட்டு உங்களோட பிரதோஷத்தின் மூலியமாக நீங்கள் மேற்கொண்ட விரதத்தை வந்து நீங்கள் நிறைவு செய்துக்கலாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமானது என்ன சோமசூத்திர பிரதட்சணம்னு ஒன்று இருக்குது சோமசூத்திர பிரதட்சிணம்னா என்ன அப்படின்னா நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வந்து நந்தியம்பெருமான்கிட்ட வணங்கிட்டு பெருமானோட கொம்புகள் வழியாக சிவபெருமானை பார்த்து வணங்கிட்டு உள்ளே போய் அனுமதி வாங்கி உள்ளே போய் நீங்களோட வேண்டுதெல்லாம் பண்ணிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்னா வெளியில் வந்து நீங்கள் கோயிலை வந்து பிரதட்சணம் செய்து வருவீங்களே அப்படி வரும்பொழுது நீங்கள் கோமுகி தீர்த்தம் வரைக்கும் போகணும் கோமுகி தீர்த்தம் அப்படிங்கிறது வந்து இந்த சண்டிகேஸ்வரர் இருக்கும்போது கோமுகி தீர்த்தம் வந்து அபிஷேகம் செய்யக்கூடிய செய்யும் பொழுது அந்த தீர்த்தம் வெளியில் வருது பார்த்தீங்களா அது வந்து கொட்டுது பார்த்தீங்களா அதுதான் கோமுகி தீர்த்தம் நீங்கள் என்ன பண்ணணும்னா சாமி கும்பிட்டுட்டு வெளியில் வந்து பெருமானை கும்பிட்டுட்டு நீங்கள் அந்த கோமுகி தீர்த்தம் வரைக்கும் போயிட்டு அந்த கோமுகி தீர்த்தத்தை தொட்டு வாங்கிட்டு மறுபடியும் திரும்பி வரணும் வந்த வழியே திரும்பி வந்து மறுபடியும் சிவபெருமானை பார்க்கணும் சிவபெருமானை பார்த்துட்டு மறுபடியும் அதே மாதிரி மூன்று முறை நீங்கள் கோமுகி தீர்த்தம் வரைக்கும் போயிட்டு வளம் வந்து சிவபெருமானை வேண்டிக்கிட்டு நீங்கள் வணங்குறது தான் இது வந்து சோமசூத்திர பிரதக்ஷனம் என்ன சோமசூத்திர பிரதட்சணம் அப்படின்னா இந்த விஷம் வந்து தேவர்களை துரத்துனுச்சுல்ல இப்படி தான் துரத்துனுச்சி உள்ளே விடாமல் அதை குறிப்பிடுற வகையில் தான் நீங்கள் அந்த சோமசூத்திர பிரதட்சணத்தை வந்து மேற்கொண்டு சிவபெருமானனை நீங்கள் போய் பார்த்து உங்களால் முடிந்த அபிஷேக பொருட்களையோ இல்லை கோயிலுக்கு தேவையான பொருட்களையோ வாங்கி கொடுத்து உங்களுடைய எல்லா வகையான தோஷத்தையும் நீங்கள் போர்க்கிக்கொள்ளணும் அப்படின்றது தான் அடியனோட வேண்டுதல்களும் ஆவலும் சரிங்களா இந்த மாதிரியான ஆன்மீக பதிவுகளுக்கு நீங்கள் எங்கள் தொடர்புகளும் அதே மாதிரி அனைத்து வகையான ஹோமகாரியங்களும் செய்து கொடுத்துட்ருக்கோம் ஜாதகங்கள் பார்க்கிறது ஜாதகம் எழுதி தரது ஆன்மீகம் சம்பந்தமாக இருக்கக்கூடிய அனைத்து வகையான கேள்விகளுக்கும் ஹோமங்கள் சம்பந்தமான ஹோமகாரியங்கள் செவ்வாதோஷம் நாகதோஷம் உட்பட அனைத்து வகையான தோஷங்களுக்கும் நம்ம நிவர்த்திகளும் செய்து கொடுத்து அனைத்து வகையான பரிகாரங்களும் நம்ம சொல்கிறோம் இந்த இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ப உங்கள் பயனுள்ளதாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களோட உற்றார் உணவீர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்தளித்து அவர்களுக்கும் வந்து இந்த பதிவை வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு அடியன் வே விரும்பி வேண்டிக் நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பார்த்திபன் வாசு நமஸ்காரம்